காசாவை முழுமையாக கைப்பற்றி தன்னுடைய கட்டுப்பாட்டிற்குள் கொண்டுவரும் இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவின் முன்மொழிவுக்கு அந்நாட்டு அமைச்சரவை ஒப்புதல் வழங்கியுள்ளது. எனினும் இதற்கு பல முனைகளிலிருந்தும் எதிர்ப்புகள் கிளம்பியுள்ளன. சீனா, துருக்கி, பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகளும் ஐக்கிய நாடுகள் சபையும் கடும் கண்டனம் தெரிவித்துள்ளன. அக்டோபர் ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பாலஸ்தீன விடுதலை ஆதரவு இயக்கமான ஹமாஸ் இஸ்ரேல் மீது வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் ஆயிரத்து இருநூறு பேர் கொல்லப்பட்டனர். இருநூற்று ஐம்பத்தோரு பேர் பிணை கைதிகளாக பிடித்துச் செல்லப்பட்டனர். இதனை அடுத்து காசா மீது இஸ்ரேல் தாக்குதலை தொடங்கியது. இஸ்ரேல் நடத்தி வரும் பதில் தாக்குதல்களில் காசாவைச் சேர்ந்த அறுபத்தோராயிரம் பேர் உயிரிழந்துள்ளனர். ராணுவ தாக்குதல் உயிரிழப்புகளோடு இப்போது பட்டினிச்சாவும் மரண எண்ணிக்கையை அதிகரித்து வருகின்றது. இந்நிலையில் காசாவில் இஸ்ரேல் ராணுவ தாக்குதலால் பாதிக்கப்படாமல் எஞ்சியிருப்பது அப்பகுதியின் இருபத்தைந்து வீதம் மாத்திரமே. அங்குதான் போரில் உயிர் பிழைத்த எஞ்சிய மக்கள் தஞ்சமடைந்துள்ளனர். எஞ்சியுள்ள இந்த பகுதிக்குள் ராணுவ படைகளை குவித்துவிட்டால் காசாவை இஸ்ரேல் முழுமையாக கைப்பற்றியதாகிவிடும். காசா மீதான தாக்குதல்களை நிறுத்த ஹமாஸ் இயக்கம் ஆயுதமற்றவர்களாக்கப்பட வேண்டும். பிணை கைதிகளை மீட்க வேண்டும். காசா பகுதியிலிருந்து படைகளை படிப்படியாக திரும்பப் பெற வேண்டும். அப்பகுதியை இஸ்ரேல் பாதுகாப்பு வலயத்திற்குள் கொண்டு வர வேண்டும். அங்கே ஹமாஸ் பாலஸ்தீன தலையீடு இல்லாத ஒரு தலைமையை உருவாக்க வேண்டும் என்ற பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகுவின் ஐந்து கோட்பாடுகளில் உடன்படுவதாக இஸ்ரேல் அமைச்சரவை தெரிவித்துள்ளது. ஆனால் இந்த முடிவுகளை இஸ்ரேல் எதிர்க்கட்சித் தலைவர் கடுமையாக எதிர்த்துள்ளார். இது ஒரு பேரழிவுக்கு வழிவகுக்கும் பேராபத்தான முடிவு என அவர் விமர்சித்துள்ளார். காசாவை கைப்பற்றும் திட்டம் இஸ்ரேலை இன்னமும் தனிமைப்படுத்தும். இந்த போர் முடிவுக்கு வர வேண்டும். ஆனால் இஸ்ரேல் அதற்கு எதிர்மறையாக செயலாற்றிக் கொண்டிருக்கிறது. ஒட்டுமொத்த உலகமும் காசா விவகாரத்தில் சொல்வதை இஸ்ரேல் புறக்கணிக்கின்றது. ஒரு தூதரக அதிகாரியாக இருந்த அனுபவத்தில் இஸ்ரேலின் செயலுக்காக நான் மிகவும் வருந்துகிறேன் என இஸ்ரேலிய வெளிவிவகார அமைச்சின் முன்னாள் உயர் அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். காசாவில் இஸ்ரேல் நடத்தும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்காக முயற்சிப்பதாக கூறிவரும் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு டிரம்பிடம் காசாவை இஸ்ரேல் முழுமையாக கைப்பற்றுவதை ஆதரிப்பீர்களா என்ற கேள்வி முன்வைக்கப்பட அது முழுக்க முழுக்க இஸ்ரேலை சார்ந்தது என குறிப்பிட்டுள்ளார்.